ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து மைதா வச்சு ஒரு புதுமையான ஒரு அப்பம் ஒன்று செய்யலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து கால் கிலோ மைதா வந்து எடுத்துருக்கிறேன். இந்த கால் கிலோ மைதா வந்து தோசை மாவு மாதிரி நம்ம கரைச்சி வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். உப்பெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் வந்து உப்பு சீனி எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. வெறும் மைதாவை மட்டும்தான் தண்ணி சேர்த்து நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம தோசை மாவுக்கு ஊற்றுற மாதிரி நல்லா நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துகிட்டு வரலாம். தோசை மாவு பதத்துக்கு உப்பு எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி கடைசியில் உங்களுக்கு கட்டி எதுவும் பட்டுச்சு அப்படின்னா இந்த மாதிரி விஸ்கு வச்சு நல்லா விஸ்கு வச்சு கிண்டி விட்டுக்கோங்க. கட்டிப்படாமல் நல்லா வந்து தோசை மாவு பதத்துக்கு நல்லா விஸ்கு வச்சு கலக்கி விட்டுட்டு கடைசியாக ஒரு கரண்டி வச்சு இது பண்ணிக்கோங்க. இப்போ அது தனியாக இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு இதில் வந்துட்டு அரை முறி தேங்காய் துருவல் அதை துருவி அப்படியே அந்த சிரட்டையில் வச்சுருக்கேன், அதையும் நல்லா கொட்டிக்கிறேன். அரை முறி தேங்காய் துருவலை நான் கொஞ்சமாக சேர்த்து எடுத்துருக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக ஏலக்காய், ஒரு ரெண்டு ஏலக்காய் நல்லா பொடி பண்ணி அது கூட வந்து சேர்த்துக்கிறேன். ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வந்து நல்லா சேர்த்து விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா தேவைக்கேற்ப நீங்கள் சீனி சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு மூணு முந்திரி பருப்பை நல்லா கையாலேயே நொறுக்கி சேர்த்துருக்குறேன். இடையில இடையில நல்லா சவைக்கும் போது கொஞ்சம் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா இது கூடவே நான் வந்து ஜீனி வந்து சேர்த்துக்கிறேன். தேவைக்கேற்ப நான் வந்து ஒரு நாலு கரண்டி வந்து சீனி வந்து சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோத்துக்குள்ளே சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது தனியாக இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு தோசை தவா வச்சுக்கலாம். தோசை தவா வச்சுட்டு நீங்கள் வந்து பட்டர் இருந்தால் பட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா சுவையாக இருக்கும். நான் வந்து ஆயில் தான் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இப்போ வந்து கரைச்சி வச்சுருக்கிற மைதா மாவை நல்லா தோசை போல் ரெண்டு கரண்டி ஊற்றி விட்டுட்டு ரொம்ப விரித்து விட்டுறாதீங்க. ஓரளவு விரித்து விட்டுட்டு கொஞ்சமாக வெந்ததும் திருப்பி போட்டதுக்கப்புறமா நம்ம அந்த தேங்காய் துருவல் இந்த ஜீனி சேர்த்தோம் இல்லையா, அதை நல்லா மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணி விட்டுருங்க. நல்லா ஜீனி எல்லாமே அந்த மைதாவில் நல்லா இறங்கி நல்லா சூப்பராக வந்து நமக்கு வந்து டேஸ்ட்டு வந்து ஸ்வீட்டாக இருக்கும். இப்போ வந்து திருப்பிலாம் போட வேண்டாம், நல்லா வெந்துடும். கீழே வந்து வெந்ததுக்கப்புறமா ஒரு மடக்கு மடக்கி வச்சு அப்படியே ஒரு பிளேட்டில் வச்சுட்டு சாப்பிட்றலாம். சூப்பரான மைதா அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ஈஸியாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சின்ன குழந்தைங்களும் ஸ்வீட்டாக சூப்பராக நல்லா இதை சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா பன்னு மாதிரி நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக சுவையாக இருக்குங்க.
நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நமக்கு வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you friends.